ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் ஐரோப்பாவின் பல இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இதனை மொசாத் அமைப்பு கண்டுபிடித்து முறியடித்துள்ளனர். ஹமாஸ் திட்டம் தீட்டியது எப்படி பார்க்கலாம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன காசா பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்தது. இரு தரப்பினருக்குமான போரை முடிவுக்கு கொண்டு வர பல நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்காததால் அமெரிக்கா தலையிட்டது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரைத்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இதையடுத்து இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்த போர் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி முதல் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேபோல் ஐரோப்பாவில் பல்வேறு இடங்களிலும் தாக்குதல் நடத்த ஹமாஸ் அமைப்பு திட்டமிட்டு வருவதாக மொசாத் எச்சரித்துள்ளது. குறிப்பாக ஐரோப்பா முழுவதும் ஹமாஸ் அமைப்பினர் ரகசிய ஆபரேஷனுக்கான நெட்வொர்க்கை உருவாக்கி அதன் மூலம் தாக்குதல் நடத்த ஹமாஸ் திட்டமிட்டு வருவதாக மொசாத் கூறியுள்ளது. ஐரோப்பிய பாதுகாப்பு படைகள் அளித்த ஒத்துழைப்பால் பல இடங்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில திட்டமிட்ட தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதாக மொசாட் தெரிவித்துள்ளது. இது குறித்து மொசாட் வெளியிட்ட அறிக்கையில், ஐரோப்பிய நாடுகளான ஆஸ்திரேலியாவில் இருந்து ஜெர்மனி வரை ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த குழுக்கள் செயல்பட்டு வந்துள்ளன. இந்த குழுக்கள் இஸ்ரேல் மற்றும் யூத அமைப்புகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்த திட்டமிட்டன. இவை அனைத்தும் முறியடிக்கப்பட்டு விட்டதாக கூறப்பட்டுள்ளது. அதேபோல் ஜெர்மனி, ஆஸ்திரியா உட்பட ஐரோப்பிய உளவு அமைப்புகளுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் வேட்டையில் பயங்கரவாதிகள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஆஸ்திரியாவின் வியன்னா நகர், இஸ்ரேல் உள்ளிட்ட இடங்களில் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டிய தகவல் வெளியானது. இதற்காக அவர்கள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மொசாட் கூறியுள்ளது.